ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி எழுபத்தி ஏழாவது தலைப்பு, திவ்ய ஸ்மரணைக்கு பின் திவசம் ஏன்? ஒரு ஜீவன் இருக்கும்போதும் இறக்கும்போதும் இறந்த பின்பும் செய்ய வேண்டிய தொண்டுகளை நிறைய சொல்லிக்கொண்டே போயிருக்கிறேன். இறக்கும்போது நாம் செய்கிற பணியினால் அந்த ஜீவன் பகவத் ஸ்மரணையோடு உயிரை விட்டால் அது பகவானை அடைந்து விடுமல்லவா? இதற்கப்புறம் அதற்கு இறந்தபின் செய்ய வேண்டிய சம்ஸ்காரம், திவசம், திங்கள் எல்லாம் எதற்கு செய்ய வேண்டும் என்று கேட்டுவிடக்கூடாது. ஏனென்றால் நமக்கு தெரிவது அந்த ஜீவனின் அந்திம காலத்தில் அது பகவானை நினைக்கும்படியான முயற்சியை நாம் பண்ணுகிறோம் என்பதுதான். அந்த முயற்சி எவ்வளவு பலித்தது என்பது நமக்கு தீர்மானமாக தெரியாது. நாம் கங்கா தீர்த்தம், விபூதி, துளசி எல்லாம் கொடுத்து நாமோச்சாரணம் பண்ணுவதை அந்த ஜீவன் எந்த அளவுக்கு மனசுக்குள் வாங்கி கொண்டது என்பது நமக்கு தெரியாது. அது பகவத் ஸ்மரணையோடுதான் உயிரை விட்டதா என்பது நமக்கு தெரியாத விஷயம். ஆனதால் அது பகவானிடம்தான் போய்விட்டது என்று நாமாக தீர்மானம் பண்ணிக்கொண்டு அபரகாரியம், ஸ்ராத்தம் முதலானவைகளை நிறுத்திவிடக்கூடாது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.